நாட்டில் யாராவது எதிர்த்து ஆங்கிலேயருக்கு எதிராக பேசினா உன்னை அந்தமான் சிறையில் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டுவாங்க. இப்போ அந்தமானே நம்ம கைப்பற்றிட்டோம், நாட்டில் யாரும் பயப்பட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு உறுதியை முதல்ல நேதாஜி கொடுக்குறார். அதன் பிறகு இந்தியாவுக்குள்ள வராங்க. அந்த பர்மாவினுடைய காடு அரகன் காடு, அங்கே வந்து தொட்டாலே உயிரை குடிக்கக்கூடிய அட்டைகள் நிறைய இருக்கு, கொசுக்கள் நிறைய இருக்கு. அப்பேற்பட்ட காடு, செங்குத்தான பாறைகள். அதை தாண்டி அந்த படை அந்த குளிரையும் தாண்டி இந்தியாவுக்குள்ள வந்துட்டு இருக்காங்க. வந்து நம்முடைய இந்தியால மணிப்பூரை கைப்பற்றினாங்க. அதாவது பேட்டில் ஆஃப் இம்பால் அப்படின்னு ஒரு வாரம் அங்கே நடக்குது. நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது Last Years of British India அப்படின்னு ஒரு புத்தகம் எட்வர்ட் மைக்கேல்னு ஒருத்தர் எழுதியிருக்கார். அந்த வரலாறு புத்தகத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அளவுக்கு அவங்க மணிப்பூரை கைப்பற்றி மணிப்பூர்ல இந்திய தேசிய கொடியை ஏத்துறாங்க. அது மாதிரி அந்தமான் சிறையில் இந்திய தேசிய கொடியை ஏத்துறாங்க. ஏத்திட்டு டெல்லி சலோ அப்படிங்கிற அந்த ஸ்லோகனை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது டெல்லியை நோக்கி முன்னேறுங்கள். அப்படி அந்த படை வருது. இப்போதான் என்ன ஆகுதுன்னா, இந்தியர்கள் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்ல படையில இருக்கும் இந்தியர்கள் தான், பிரிட்டிஷ் இந்தியாவில் இருக்கும் இந்தியர்கள் தான். அப்போ நாமளே நமக்கு எதிராக நம்ம சண்டை போடணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் பிரிட்டிஷ் இந்தியாவில் உள்ள இந்தியர்களுக்கு வருது. நம்ம கூட பிறந்த சகோதரனே ஒருத்தன் கண்ணு இல்லாம கை இல்லாம இப்படி ஊனமாறாங்களே, உயிர் போறாங்களே அப்படின்னு அவங்க மனம் மாறுது. இந்த இடத்துல பிரிட்டிஷாருக்கு ஒரு பெரிய கவலை வருது. இனியும் இந்தியர்கள் நமக்கு விசுவாசமா இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு போர் பயிற்சி கொடுத்தாச்சு, ஆயுத பயிற்சி கொடுத்தாச்சு, இவங்க நமக்கு எதிராக திரும்பிட்டா என்ன பண்றதுங்கிற ஒரு பயம் அவனுக்கு வந்து இந்தியர்களின் வீரத்தால் அவன் என்ன பண்றான்னா, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ இந்தியாவுக்கு சுதந்திரத்தை கொடுத்துட்டு இந்த மண்ணை விட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு பயம் அவனுக்கு ஏற்படுது. அந்த சூழ்நிலையில தான் அவன் ஆகஸ்ட் 15 நள்ளிரவு நமக்கு சுதந்திரத்தை கொடுத்தாங்க.